Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து விட்டது. இந்த மாநகர சபையை எப்படி அமைக்கப் போகின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. அதே மாதிரி மேயர் தெரிவு சம்பந்தமாகவும் ஒரு இழுபறி நிலை தோன்றுகிறது. கிட்டத்தட்ட ஒரு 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 இக்கட்டான சூழ்நிலையில தான் மாநகர சபை சிக்கி கொண்டுள்ளதா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. அதே மாதிரி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்றாலே இந்த கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் இந்த மிகப்பெரிய சபைகளுக்கு கூட்டணி அமைத்தல்லாம் சரியான விடயமாக அமையும். அந்த வகையில் ஏற்கனவே இந்த அமைந்த அங்கே வந்த ஆசனங்களை நான் ஒருக்கா சொல்கிறேன், அதை நீங்கள் பார்த்து பாருங்க. அது பிறகு அது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். யாழ் மாநகர சபையில் வந்து இலங்கை தமிழரசு கட்சி பத்து பத்து வட்டார ஆசனங்களை, மூன்று போதன ஆசனங்களை, மொத்தம் பதிமூன்று, தமிழ் தேசிய பேரவை பன்னிரெண்டு, சரியா, பதினொன்று ஒன்று. அப்போ இந்த வகையில் ஏற்கனவே நாங்கள் முன்னே காணொலிகளில் சொல்லியிருப்போம், தமிழரசு கட்சி எஞ்சி இருக்கிற தேசிய மக்கள் சக்தி தவிர்ந்த எஞ்சி இருக்கின்ற கட்சிகளோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன சொல்லியிருப்போம். ஒன்று வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அது நாலு வாசனங்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி நாலு போனஸ் ஆசனங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி வட்டாரம் வந்து ஒரு போனஸ் ஆசனம். அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய தேசிய கட்சி வந்து வட்டார போசனம் வட்டார ஆசனம் வந்து ஒன்று. அப்போ இங்கே இவர்கள் வந்து மொத்தமாக பார்த்தால் எத்தனை ஆசனங்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு சின்னம் வந்து நாலு, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபி நாலு, மொத்தம் எட்டு, ஐக்கிய மக்கள் சக்தி வட்டாரம் ஒன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஒன்று, மொத்தம் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு, ஆறு நாளும் பத்து அப்படி வந்துடும். ஆறு நாளும் பத்து ஆசனங்கள் வந்து இது எக்ஸ்ட்ராவாக வைக்க வரப்போது கூட்டணி அமைக்கிறார். ஆக ஏற்கனவே பதிமூன்று ஆசனங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு, அப்போ மொத்தம் இருபத்தி மூன்று ஆசனங்கள். இப்போ உள்ள உறுதிப்படுத்தப்படாத உள்கட்சியிலிருந்து அவர்களுடைய இந்த அரசியல் வட்டாரங்கள்லேருந்து ஒரு தகவல் வழியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசிய பேரவை cycle சின்னத்தில் போட்டியிட்ட இந்த பன்னெண்டு ஆசனங்களை பெற்ற கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அதாவது sanku சின்னத்தில் போட்டியிட்டு நாலு ஆசனங்களை பெற்ற கட்சியோட கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், அது மட்டும் இல்லாமல் கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அது கிட்டத்தட்ட ஒரு ச சக்சஸில், அதாவது வந்து சரியான முறையில் தான் அது முடியும் என்றும் பேசப்படுகின்றது. ஆக இங்கே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அந்த நாலு ஆசனங்களை பெற்ற கட்சியோட இலங்கை தமிழரசு கட்சி தவிர்ந்த தமிழ் தேசிய பேரவை கூட்டணி அமைக்குமாக இருந்தால் பன்னிரெண்டு ஆசனங்கள், நாலு ஆசனங்கள், அப்போ பதினாறு ஆசனங்களை பெற்றுக்கொள்வார்கள் இவர்கள். அப்போ இந்த வகையில் ஏற்கனவே இருக்கிற இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களை விட அதிகமான ஆசனம் யாருக்கு வந்திருக்குமெண்டா தமிழ் தேசிய பேரவை ப்ளஸ் கூட்டணி, அவர்கள் அமைத்துக் கொண்ட கூட்டணி. அப்போ அங்கே அவர்கள் முன்னின்று செயற்படுவதற்கு முன்னால் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. யார் cycle சின்னத்தில் போட்டியிட்டார்.
அப்போ அவர்கள் கூட்டணி அமைத்து இந்த பெரும்பான்மை பெறுகின்ற பட்சத்தில் அவர்கள்தான் மேயர் தெரிவு என்று இடம்பெறும். இது இது இந்த கூட்டணியை வைத்துக்கொண்டு போயிருக்கின்ற பொழுது. ஆனால் தமிழரசு கட்சி என்ன முடிவெடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏனைய கட்சிகளோட, அதாவது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி நாலு போனஸ் ஆசனங்களை பெற்றிருந்தது, ஈபிடிபி, ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்று, மற்றது ஐக்கிய தேசிய கட்சி வந்து ஒன்று. அப்போ இரண்டு நாலு மொத்தம் ஆறு ஆசனங்கள், இவர்களோட சேர்த்து மொத்தம் ஆறு ஆசனங்கள். அதே போல் தமிழ் தமிழ் தமிழரசு கட்சிக்கு வந்த வந்து பதிமூன்று. அப்போ பதிமூன்றும் ஆறு ஆசனங்களும் என்று பார்த்தா அங்கே வந்துட்டு எத்தனை ஆசனங்கள், பத்தொன்பது ஆசனங்கள்கிட்ட வந்துட்டு. அப்போ இவர்கள் அவர்களையும் விட பெரும்பான்மை பெறுவார்கள். ஆக இப்போ அந்த பெரும்பான்மை பெறுகின்ற பட்சத்தில் ஓகே, பெரும்பான்மை என்ற வகையில் ஏதோ ஒரு வகையில் தே மேயர் தெரிவாகி விடுவார். ஆனால் இதில் வந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வந்து தங்களுடைய பிரதி மேஜர் வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி கேட்பதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கின்றது. வந்து டக்ளஸ் தேவானந்த் அவர்களுடைய கட்சிக்கு பிரதி மேஜர் தேவை, பிரதி மேஜர் கொடுக்கின்ற பட்சத்தில் கூட்டணி அமைக்கலாம் என்கின்ற ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஆக இந்த விடயப்பிறப்பில் நாங்கள் பேசுகின்ற பொழுது இப்படி அமைக்கப்படுமாக இருந்தால் ஏற்கனவே இந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மேலே இருக்கிற விமர்சனங்களுக்கு அப்பால் எப்படி இந்த யாழ் மாநகர சபை செல்ல போன்றது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது ஒரு விடயமாக இருந்தாலும் கூட, இப்படி இவர்கள் கூட்டணி அமைத்தாலும் கூட வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது பெரும்பான்மை என்ற ஒரு கேள்வி வருகின்றது. அங்கே பெரும்பான்மை நிறைவேற்றப்படுமா? அப்போ அதற்கு இந்த இரு கட்சிகளும் வெவ்வேறு நிலைப்பாட்டில் இருந்தால், ஒன்று வந்து தமிழ் தேசிய பேரவை cycle சின்ன கட்சி வேறு நிலைப்பாட்டிலையும், தமிழரசு கட்சி வேறு நிலைப்பாட்டிலையும், தமிழரசு கட்சி இந்த வரவு செலவு திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது இவர்கள் நிராகரித்தால் இங்கே பெரும்பான்மை இல்லாமல் தான் போக போகுது. அப்போ அதுக்குத்தான் யார் தேவைப்படுகின்றார்கள் என்றால் தேசிய மக்கள் சக்தி. இந்த பத்து ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு யாரோ ஒருவருக்கு தேவைப்பட போகின்றது. ஆக அந்த ஆதரவை இப்போ யார் பெற்றுக்கொள்வார்கள் என்கின்ற கேள்வி இருந்த பட்சத்தில் தமிழரசு கட்சி ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கூட்டணி அமைப்பது என்பது அவர்களுக்கு அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. நாங்கள் முன்னே பல காணொலிகளில் சொல்லியிருக்கோம், தேசிய மக்கள் சக்திக்கு கூட்டணி என்ற நிலைப்பாடு இல்லை. தோற்றுப்போன கட்சிகளுடைய அல்லது கொள்கை அளவில் வேறு திசையில் அல்லது வேறு பாதையில் பயணிக்கிற கட்சிகளோட கூட்டணி இல்லை, எந்த சபையிலையும் கூட்டணி இல்லைன்னு பொது எடுப்புலாம் சொல்லியிருந்தார். யாழ் மாநகர சபை மட்டும் இல்லை, யாழ் மாநகர சபை மட்டும் குறிப்பிட்டு சொல்லல. பொதுவாக இலங்கையில் இருக்கிற உள்ளூராட்சி சபைகளில் எந்த சபைகளிலையும் அவர்கள் கூட்டணி அமைக்கப் போவதில்லை. உள்ளூராட்சி சபை மட்டும் இல்லை, பாராளுமன்ற தேர்தலையும் அவர்கள் இந்த நிலைப்பாட்டில் தான் இருந்தார். ஆக இனி நிலைப்பாட்டை மாறுகின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி போல ஒரு விமர்சனம் கட்டாயம் பெறும். ஆகவே அவர்கள் ஏற்கனவே சுயேட்சை குழுக்களுடன் தான் தங்களுடைய கூட்டணி அமைப்பார்கள் சொன்னார்கள். அந்த இடத்துல சுயேட்சை குழுக்கள் எந்த ஆசனங்களையும் பெறவில்லை. ஆக இப்போ சுயேட்சை குழு இல்லாத பட்சத்தில் இப்போ கூட்டணி அமைக்கிற தேவைப்பாடு இலங்கை தமிழரசு கட்சி அல்ல தமிழ் தேசிய பேரவை அவர்களோட தான் இருக்குது. ஆக இவர்கள் கூட்டணி அமைக்க மாட்டார்கள். அப்போ என்ன செய்வார்கள்? வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்ற நிலைப்பாட்டை தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கின்றது. ஆக இங்கே தேசிய மக்கள் சக்தி வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்ற நிலைப்பாட்டை இங்கே தெரிவித்தால் உடனடியாக இந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அங்கே இருக்குது. ஏற்கனவே பதிமூன்று, இந்த பத்து வருஷத்துக்கு இருபத்தி மூன்று. ஆக இங்கே ஏதோ ஒரு வகையில் இந்த நான் சோ இப்போ நாங்கள் குறிப்பிட்டது போல் இதுவும் உறுதிப்படுத்தப்படாதவர்கள் தான் ஏதோ ஒரு வகையில் அரசியல் வட்டாரங்களிலிருந்து வந்த தகவல். இந்த த இந்த தகவலின்படி நடக்குமாக இருந்தால் இந்த வரவு செலவு திட்டமும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தேசிய மக்கள் சக்தி ஆதரவு தெரிவித்தால் இது நடக்கும். இல்லை என்றால் இன்னொரு முக்கியமான விடயம் இங்கே எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கா என்ற கேள்வியும் எழுது. ஏனெண்டா தேசிய மக்கள் சக்தி வந்து ஏற்கனவே இப்போ அண்மையில் அமைச்சர் கூட சொல்லியிருந்தார், அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருந்தார், தேசிய மக்கள் சக்திக்கு வந்து தேசிய மக்கள் சக்திக்கு வடகிழக்கில் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் மக்கள் என்று. ஆக மீண்டும் இவர்கள் இதை தூக்கி பிடிப்பார்களா? அதாவது இப்போ அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிற பட்சத்தில் ஏதோ ஒரு நிபந்தனைகள் விதிக்கிறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது தேசிய மக்கள் சக்தி. அப்போ அந்த நிபந்தனைகளுக்கு கட்டுப்படுகின்ற ஒரு கட்சியாக தமிழரசு கட்சி மாறுமா என்கிற கேள்வி எழுகின்றது. ஆக இதிலிருந்து என்ன விஷயம் தெரிய வந்தால், ஏதோ ஒரு வகையில் தமிழரசு கட்சி இப்போ கூட்டணிக்கு தயாராகிவிட்டது. அப்போ தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர், மேயர் வேட்பாளர் தமிழரசு கட்சியினுடைய கட்சியிலேருந்து தான் மேயர் தெரிவு செய்யப்படுகின்றார். ஆகவே தமிழரசு கட்சி தான் மாநகர முதல்வராகவும் மாநகர சபையை நடத்த போன்ற ஒரு கட்சியாகவும் இருக்க போன்றது என்றது வந்து தெள்ள தெளிவாகிவிட்டது. ஆக இப்போ இந்த ஆதரவு நிலைப்பாடு தான் ஒரு சிக்கல். ஆகவே தேசிய மக்கள் சக்தி ஆதரவு தெரிவிக்கும் என்கின்ற கருத்து அரசியல் வட்டாரங்களிலிருந்து வந்திருக்கின்றது. அப்போ இந்த வரவு செலவு திட்டத்துக்கு தேசிய மக்கள் ஆதரவு சக்தி ஆதரவு தெரிவித்தால் சபை தொடரும், இல்லைன்னா தெரிவிக்காத பட்சத்தில் ஏதோ ஒரு வகையில் பழைய நிலைப்பாடு தான் மாநகர சபை கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆகவே இது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே பேசப்படுகின்ற அதே நேரத்தில் பல விமர்சனங்களும் தமிழரசு கட்சி மேலே வந்திருக்கின்றது. ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கணும் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் முன்னாள் போராளி பசீர் காக்கா அண்ணா கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். பசீர் காக்கா அவர்கள் சொல்லியிருக்கார் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, sumanthiran அவர்களுடைய ஒற்றை தலைமைகளை கொடுக்கிறது சில நேரங்களில் ஆபத்தாக முடியலாம். ஏண்டா உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு sumanthiran அவர்கள் சில விஷயங்களை கையாளுகின்றார். அந்த கையாளுக்களை கொன்றது ஒரு சிக்கல் நிலைமையை தோற்றுவிக்கலாம் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டது. இருந்தாலும் கூட இற்றை நாட்கள் இப்போ இப்போ வந்த நாட்களில் வந்து தமிழரசு கட்சியினுடைய இந்த பிரச்சார கூட்டத்தில் அதிகம் கிளிநொச்சியை விட்டுவிடுவாங்க. கிளிநொச்சியில் வந்து ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய பிரச்சார கூட்டத்தை பெருமெடுப்பில் முன்னின்று அதில் வெற்றியும் பெற்றுட்டார், அது வேறு விஷயம். ஆனால் இப்போ தமிழரசு கட்சியினுடைய பிரச்சார கூட்டங்களில் பெருமெடுப்பில் முன்னெடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா sumanthiran உம் sanakiyan உம் தான். அதில் வேறு பேச்சுக்கு இடமில்லை. ஆக இப்போ இவர்கள் இருவரும் இந்த வெற்றிக்கு காரணமானவர்களாக கூறப்படுகின்றார்கள். sumanthiran, sanakiyan. sanakiyan வந்து கிழக்கு கிழக்கு மாகாணத்திலையும் வடக்கு மாகாணத்தில் sumanthiran அவர்களும் காணப்படுகின்றார்கள். ஆக அவர்களை இந்த வெற்றியை சுவைக்க முடியாது என்று சொல்றதும் வந்து விமர்சனத்துக்குள்ளாகப்படுகிற அதே நேரத்தில் மீண்டும் இந்த ஒற்றை தலைமையங்கள் செயற்படும் என்ற விடயம் வருமா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. ஆகவே இது தொடர்பாக நீங்களும் முடிவெடுத்து உங்களோட கருத்துக்களையும் இந்த உள்ளூராட்சி சபை தொடர்பான கருத்துக்களையும் யாழ் மாநகர சபையின் நிலைப்பாடு தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் எப்படி அமைஞ்சால் நல்லா இருக்கும் என்ற உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கருத்துப்பட்டியலில் தாராளமாக தெரிவிக்கலாம். தொடர்ந்தும் முஸ்பா சேனலோடு இணைந்திருங்கோ. நன்றி, வணக்கம்.